அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கரூர் இறைசக்தி மையம் சார்பாக அன்பு வணக்கத்தை சொல்கிறேன். உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை ஏன் கேட்கறதில்ல, என்ன சொன்னாலும் தாங்க புத்தியிலே ஏன் இருக்கிறாங்க அப்படிங்கிறதை ஒவ்வொருவர்களும் அந்த ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையை பெற்ற ஒவ்வொரு தாய் தந்தையர்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். கர்ணன் சொல்கிறாரு கிருஷ்ணன்கிட்ட, ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணமானது பூர்வ ஜென்ம எண்ண பதிவுடன் தொடர்புடையதுங்கிறார். கர்ணன் கிருஷ்ணன் சொல்கிறாரு, ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணமானது எண்ண பதிவுகள் சென்ற ஜென் பூர்வ ஜென்மத்தினுடைய எண்ண பதிவுடன் தொடர்புடையதுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் என் குரு சொல்கிறாரு, மனிதனோட எண்ணம் அவரோட பூர்வ ஜென்ம எண்ண பதிவுடன் தகுந்தாற்போல் பிறக்கின்றான் அப்படின்னு என் குரு சொல்கிறார். ஒவ்வொரு அதாவது மனிதனுடைய எண்ண எண்ணம் பூர்வ ஜென்ம எண்ண பதிவுடன் தொடர்புடையது. அவரவர் பூர்வ ஜென்ம எண்ண பதிவுடன் தகுந்தாற்போல் பிறக்கின்றான்ங்கிறார். அப்போ நம்ம குழந்தை பிறந்த பிறந்த குழந்தை எங்கே எந்த குடும்பம் எப்படி பிறந்ததுன்னு தெரியாது. அந்த எண்ண பதிவோட இருக்குது, நம்ம பதிவு இருக்குது, அந்த எண்ண பதிவு இருக்குது. அதனால தான் பெண்கள் நம்ம குழந்தைங்க பெண் குழந்தை ஆண்கள் நம்ம பேச்சை கேட்பது இல்லை. நான் பேச்சை கேட்க மாட்டேங்கிறானே, நல்ல விஷயம் கேட்க மாட்டேங்கிறானே அப்படின்னு நினைக்க காரணம் அவங்க காரணம் இல்லை, சென்ற ஜென்ம எண்ண பதிவு காரணம். அப்போ சென்ற ஜென்ம எண்ண பதிவை அழிக்கிற அழித்தா தான் அவங்க மனநிலை உறுதியாக மாறும். அந்த சென்ற ஜென்ம எண்ண பதிவு அளிக்கக்கூடிய சக்தி ஆதி பிரணவத்து மட்டுமே இருக்கிறது. இந்த உலகில் எந்த மந்திரத்தும் கிடையாது. ஆதி பிரணவத்தால் மட்டுமே சென்ற ஜென்ம பல கோடி ஜென்ம எண்ண பதிவுகளை அழிக்க முடியும். உங்கள் குழந்தைகள் ஒழுக்கமாக வாழ வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஆதி பிரணவத்தை கற்றுக் கொடுங்கள், யோகத்தை கற்றுக் கொடுங்கள். கரு Guru Sakthi மையத்தில் ஆதி பிரணவம் கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.